வணக்கம் நெய்யர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல வந்து ஒரு ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் நாளைய உதயம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறைக்காம நாளைய உதயம் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கூடவே அந்த வெள்ளைக்கான அழுத்தலுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டுருக்கக்கூடிய இந்த ஜேசிபி எக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க மூணு ஓனர்கள் கொண்ட வண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்ஜி புக் கரண்ட்டாக வச்சுருக்காங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் லிங்க் கொடுத்துக்குறங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்பின் வந்து சேனல் எவோட்ல இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துட்றாங்க வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பின்னு புதுசு எல்லாமே புதுசாக இப்போதான் வேலை பார்த்து வச்சிருக்கிறாங்க டயர் பாயிண்ட்னு பார்க்கும்போது போது ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரிஜினல் டயர் ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் அளவுக்கு பட்டனோட இருக்குங்க பேக் டயர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டயர் ரீடேட் பண்ணி இப்போ தான் போட்டிருக்காங்க வண்டி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் எல்லாமே சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜின் கீ கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்திங்கனாவே பின்னு புசு தேய்மானம் குறைவாகி நீடித்து லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சோக்கா இருந்தனா ஃபில்டர் மாற்றிட்டீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேட் வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் திருட்டு அவுட் திருட்டு இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்ரு இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக மாதிரி வியூ பண்ணியிருக்கேன் ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க பியூர் இரத்தோருக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க பிரேக்கர் பக்கெட் எல்லாம் உபயோகப்படுத்த கிடையாதுங்க வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்ளேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புதுசெல்லாம் நல்ல தான் இருக்குங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் பின்னு புதுசு புதுசாக வேலை பார்த்துட்டாங்க இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் தான் ஒரு ஜேசிபி வண்டிக்காரகிட்ட இருக்குதுங்க முன்னாடி பைப் லைன்ல ஆயுள் லேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பைப் லைன்ல எங்கேயுமே ஆயுலிக்கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய விலை பாத்தீங்கன்னா பதினாறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிறையும் கிடையாதுங்க தேவைப்படும் காரன் நெரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்கார்டத்தான் இருக்குதுங்க தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நிகழே மற்றும் ஒரு வீடியோ பதிவுகள் சந்திப்போம்